அன்னதானம் பற்றி சாய்பாபா. வியாழக்கிழமைகளில் பெரும்பாலான சாய்பாபா தலங்களில் அன்னதானம் நடத்தப்படுகிறது. ஏழைகள் முதல் கோடீஸ்வரர்கள் வரை வரிசையில் வந்து நின்று அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுவதை பெரும் பாக்கியமாக கருதுகிறார்கள். சாய்பாபாவே நேரில் வந்து தங்களுக்கு பிரசாதம் தந்து ஆசிர்வதிப்பதாக ஒவ்வொரு பக்தரும் நினைக்கிறார்கள். அதிலும் அன்னதான செலவை ஏற்றுக்கொள்பவர்கள் baba தம்மை பரிபூரணமாக ஆசிர்வதிக்கிறார் என்று நம்புகிறார்கள். யார் ஒருவர் தம் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்கிறாரோ அவரை baba தம் கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பதாக நம்பிக்கை உண்டு. பொதுவாகவே பக்தர்கள் பசியோடு இருப்பது சாய்பாபாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. யாரும் பட்டினி கிடந்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொண்டு தன்னை வழிபட வேண்டாம் என்று சாய்பாபா அறிவுறுத்தியுள்ளார். நன்றாக சாப்பிடுங்கள், பசியாறிய பிறகு நல்ல தெம்பாக இருந்து என்னை ஆராதனை செய்யுங்கள் என்றே baba கூறியுள்ளார். அதனால்தான் இன்று நாடு முழுவதும் சீரடி Sai தலங்களில் தானங்களில் உயர்ந்த அன்னதானம் சீரும் சிறப்புமாக நடத்தப்படுகிறது. சாய்பாபா தனக்கான உணவு பற்றி ஒருபோதும் கவலைப்பட்டதே இல்லை. ஷீரடியில் உள்ள 5 பேரின் வீடுகளில் சென்று யாசகம் கேட்டு உணவு பெறுவதை தம் கடைசி காலம் வரை வழக்கத்தில் வைத்திருந்தார். அப்படி 5 வீடுகளில் வாங்கி வரும் உணவை ஒரு பெரிய சட்டியில் கொட்டுவார். சோறு, குழம்பு எல்லாவற்றையும் மொத்தமாக கலந்து விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கொடுப்பார். பிறகு தான் கொஞ்சம் சாப்பிடுவார். மற்றவற்றை பக்தர்களுக்கு கொடுத்து விடுவார். அவர் கையால் பிசையப்பட்ட உணவை வாங்கி சாப்பிடுபவர்கள் மிகப்பெரிய புண்ணியம் செய்தவர்கள். நாளடைவில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாபாவிடம் ஆசி பெற சீரடிக்கு படையெடுக்கத் தொடங்கினார்கள். இதைத் தொடர்ந்தே அந்த பக்தர்களுக்கு உணவூட்டுவதற்கு சாய்பாபா முடிவு செய்தார்.
பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்கும் நாட்களில் சாய்பாபா தம் கையால் சமைத்து உணவு கொடுப்பார். சீரடி தலத்தில் பல தடவை இந்த அற்புதம் நடந்துள்ளது. அவர் சமையல் செய்ய போகிறார் என்றால் காலையிலேயே தெரிந்துவிடும். சமையல் செய்வதற்கு அவர் யாரிடமும் எத்தகைய உதவியும் பெறமாட்டார், உத்தரவிடவும் மாட்டார். ஓம் சாய்ராம்.
Sai.